நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஒளியிழை செய்திகள்.
வட சென்னை மாவட்டத்தின் தலைவராக இருந்த டிவி துரைராஜ் அவர்களுக்கு மிக சிறப்பான முறையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு தலைமை தாங்கிய வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் தலைவர் மதாரமா கனி ஃபரூக் மற்றும் முன்னிலை வகித்த முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் டாக்டர் அப்துல் சமத். மேலும் இந்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டவர்கள் A Sarathi, Ponnurangam, Sukumar, TV Murugan, Kodungai Selvam, Jayaraman, Ilanchezhiyan, Karunanidhi, Deepak, AS Shahjahan, Irumban KB Durai வழக்கறிஞர், ராஜேஷ் வழக்கறிஞர், ஜேம்ஸ் சர்க்கிள் தலைவர்கள் வால்டாக்ஸ் ரோடு ரமேஷ், குணசீதன், ஹரிஷ், அரவிந்த், ஆறுமுகம், லோகநாதன். நன்றி உரை ஊர்மிளா, பிடி ராஜா, சங்கர், பிரிவு தலைவர்கள் உபய் அப்துல்லா, எம்பிரான், முருகேசன், சுபாஷ் ஆர்கே நகர். மேலும் நூற்றுக்கணக்கானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய டிவி துரைராஜ் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தை ஒற்றுமையாக செயல்பட்டு நம்மிடம் எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சியை வளர்க்க வேண்டும் என்று அனைவரிடமும் வேண்டுகோள் விடுத்தார். இந்த வேண்டுகோளுக்கு இணங்க அனைத்து காங்கிரஸ் தொண்டர்களும் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டனர்.
Yeah.